பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் பதினாறு, இறை வார்த்தை இருபத்தி நான்கு. என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து தம் சிலுவையை தூக்கி கொண்டு என்னை பின்பற்றட்டும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த காலை பொழுதிலே உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களை தேடி வந்து உன்னத பிரசன்னத்தினால் நிரப்பி கவனமாக உமது வார்த்தைகளை கேட்டு உமது வார்த்தையின்படி நடக்க உதவி செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. அனுதினமும் தகப்பனே, உமது பொற்கரத்தில் எங்களை தாங்கி வழி நடத்துவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை விட்டு வழி விலகி சென்று விடாதபடி அனுதினமும் உமது இறக்கையின் நிழலுக்குள் கடந்து வரக்கூடிய நேரத்திலே எங்களை நீர் பாதுகாத்து உமது திரு இரத்தத்தினால் எங்களை கழுவி எங்களை சுற்றிலும் வேலி அடைத்து உமது அன்பு பிள்ளைகளாக எங்களை உருமாற்றி உமது திட்டத்திற்கு ஏற்ப வழிநடத்தி கொண்டு இருக்கக்கூடிய காரியத்திற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. தேவையில்லாத செயல்கள் செய்து விடாதபடி, சாத்தானுடைய தூண்டுதலுக்கு உள்ளாக்கப்பட்டு விடாதபடி, சாத்தானுடைய கரத்தில் விழுந்து விடாதபடி, சாத்தானுடைய குரலுக்கு செவி கொடுத்து அவனுடைய பாதையில் கடந்து சென்று விடாதபடி அனு தினமும் எங்களை தேடி வந்து ஆண்டவரே நீர் எங்களோடு கூட குடியிருப்பதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. கடந்த நாட்களிலெல்லாம் கண்மணி போல் பாதுகாத்தீரே. உம்மை நோக்கி நாங்கள் ஜெபித்த நேரத்திலெல்லாம் எங்களுடைய ஜெபத்திற்கு பதில் தந்து எங்களை உயர்த்தி எங்களுடைய வேதனைகளில் இருந்து விடுதலை கொடுத்து கடன் பிரச்சனைகளில் இருந்து விடுதலை கொடுத்து என் ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றி என் ஆண்டவர் கொடுத்த வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து ஒவ்வொரு நாளும் தகப்பனே நீர் எங்களை ஆசீர்வதித்ததற்காக உமக்கு நன்றி அப்பா. மனக்கவலையை அப்புறப்படுத்தி இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, சோர்வுற்ற நேரத்திலே பரிசுத்த ஆவியின் பலத்தை தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி. குடும்பத்திலே அமைதியும் சந்தோஷத்தையும் கொடுத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. சோர்வுற்று போய் இருந்த நேரத்திலே ஊக்கமூற்றும் ஆவியானவரை தந்ததற்காக உமக்கு நன்றி தகப்பனே.
அநேக முறை கண் இருந்தும் குருடர்களாக இருந்திருக்கின்றோம், காது இருந்தும் செவிடர்களாக இருந்திருக்கின்றோம். உதவி கேட்டு வந்தவர்களுக்கு உதவி செய்யாதபடி அவர்களை புறக்கணித்து இருந்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, எங்களை நம்பி எங்களை தேடி வந்த பிள்ளைகளுக்கு நாங்கள் இல்லை என்று சொன்ன நேரத்திற்காக மனம் வருந்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, இனி எங்களுடைய வாழ்க்கையிலே எங்களை தேடி வரக்கூடிய பிள்ளைகளுக்கு உதவி செய்து அவர்களுடைய தேவைகளை சந்திக்கக்கூடிய மனநிலையை கொடுப்பீராக. உமக்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றோம், உமக்கு எதிராக குற்றம் புரிந்திருக்கின்றோம், உமது சாயலாக படைத்திருக்க பிள்ளைகளை பாவத்தில் விழ வைத்திருக்கின்றோம், மற்றவர்களை அவமானப்படுத்தி இருக்கின்றோம், கேவலமாக பேசி இருக்கின்றோம். ஆண்டவரே, அநேக முறை தப்பு செய்வதற்கு தூண்டி இருக்கின்றோம். எங்களுடைய வார்த்தைகளை கொண்டு அந்த அநேக பேரை நாங்கள் நாங்கள் கொலை செய்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. உமது பரிசுத்த இரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக. யார் யாரையெல்லாம் காயப்படுத்தினோமோ அவர்கள் மீது உமது பரிசுத்த இரத்தம் ஊற்றப்படுவதாக. பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையும் பலத்தையும் கொடுப்பீராக. பரிசுத்த ஆவியானுடைய துணையை கொடுப்பீராக. பரிசுத்த ஆவியானவரோடு நடக்கக்கூடிய பாக்கியத்தை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அநேக முறை பொய் சொல்லி இருக்கின்றோம், நேர்மையோடு வாழாமல் இருந்திருக்கின்றோம், நற்பணிகள் செய்யாமல் இருந்திருக்கின்றோம், தாய் தகப்பனை பற்றி அவதூறாக பேசி அவருடைய மனதை காயப்படுத்தி அவருடைய கண்ணீரிலே மிதக்க செய்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலே எங்களுடைய தாய் தகப்பனிடம் மன்னிப்பு கேட்டு அவர்களை ஏற்றுக்கொண்டு நடக்கக்கூடிய நல்ல மனநிலையை கொடுப்பீராக. நீர் எங்களோடு கூட இருக்கும் பொழுதும் உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் தவற மாட்டோம் என்று விசுவசிக்கிறோம், நம்புகிறோம் சுவாமி. இந்த அருமையான நேரத்திலும் கூட என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு தாய்மார்களையும் தந்தைமார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அதிகாலையிலே எழுந்து என் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு தன்னலமற்ற எண்ணத்தோடு என் ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து ஜெபிக்கிறார்களே, அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. அதிகாலையிலே தன்னுடைய பார சிலுவையை தூக்கி கொண்டு, தன்னுடைய கவலையை சுமந்து கொண்டு, தன்னுடைய வேதனையை சுமந்து கொண்டு உம்மை தேடி வந்திருக்கிறார்களே, அவர்கள் மீது பரிசுத்த இரத்தம் ஊற்றப்படுவதாக. ஆண்டவரே, அவர்களுக்குள் இருக்கக்கூடிய மனக்கவலை எடுத்து மாற்றி இனி மனக்கவலைகளும் கலக்கங்களும் சோகங்களும் வரக்கூடிய நேரத்திலே அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுத்திடுவீராக. எல்லா சூழ்நிலைகளிலும் என் ஆண்டவர் வைத்திருக்கக்கூடிய நெறிமுறைகளில் நடக்கக்கூடிய மன பக்குவத்தையும் ஞானத்தையும் அறிவாற்றலையும் கொடுத்திடுவீராக.
மார்க்கு நற்செய்தி பதிமூன்றாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நீங்களோ கவனமாக இருங்கள், அனைத்தையும் முன்னதாகவே உங்களுக்கு சொல்லிவிட்டேன் என்று எங்களுக்கு வாக்கு கொடுத்து எல்லாவற்றையும் எங்களுக்கு நீர் கற்றுக் கொடுத்து இருக்கின்றீர். ஆண்டவரே, பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையை கொடுத்து இருக்கின்றீர். ஆண்டவரே, எங்களுக்கு பரிசுத்த ஆவியானுடைய கனிகளையும் வரங்களையும் பற்றி சொல்லிக் கொடுத்து இருக்கின்றீர். பரிசுத்த ஆவியின் கனிகளோடு ஒவ்வொரு நாளும் செயலாற்றக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. யார் யாரெல்லாம் இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக விண்ணப்பங்களை ஏறெடுத்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் இந்த நேரத்திலே ஆசீர்வதிக்கப்பட்டு என் ஆண்டவருடைய மன விருப்பத்தை நிறைவேற்றி என் ஆண்டவருடைய திட்டத்தின்படி நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, அநேக இளைஞர்களும் இளம் பெண்களும் மன உளைச்சலுக்கு ஆளாய் இருப்பதை பார்க்க முடிகின்றது. சோகத்தோடும் கவலையோடும் அலைந்து திரிந்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகிறது. அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மன சோர்வுகளும் கவலைகளும் வரக்கூடிய வேளையிலே அவர்கள் விழுந்து போய்விடாதபடி ஒவ்வொரு நாளும் தகப்பனே அவர்கள் உம்மோடு கூட இருக்கவும் என் ஆண்டவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படியவும் அனுதினமும் தேடி நடக்கக்கூடியவர்களாக மாறிவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. தன்னுடைய தாய் தகப்பனை காயப்படுத்தி வேதனைப்படுத்தி அவர்களில் இருந்து அவர்களிடம் இருந்து பணத்தை அபகரித்து கொண்டு மனம் போன வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய இளைய சமூகத்தை ஒப்புக் கொடுக்கின்றேன். இளைய தலைமுறைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, அவர்களுக்கு மனமாற்றத்தை கொடுப்பீராக. ஒரு தாய் தகப்பன் தன்னுடைய பிள்ளைகளை குறித்து அழக்கூடிய நேரத்திலே அவை சாபமாக மாறிவிடும் என்பதை அறிந்து புரிந்து கொண்டு ஒவ்வொருவரும் நடக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யக்கூடிய அன்பு நேசரே, இந்த நாளிலே நீர் ஒவ்வொருவரையும் தாங்கிக் கொள்ளும், நீர் ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும், அவருடைய பலவீனங்களை எடுத்து மாற்றிட வேண்டுமாயுமை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றேன். ஆக்சிடென்டினால் பாதிக்கப்பட்டு உடல் உறுப்புகளை இழந்து தவிக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றேன். பாவத்தின் மூலம் நோய்வாய்ப்பட்டு தன்னுடைய தன்னுடைய அறியாமையை பாவத்தை உணர்ந்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது சிலுவையில் இருந்து சிந்திய அந்த பரிசுத்த இரத்தத்தினால் அவர்களை தூய்மைப்படுத்தி அவர்களை பலப்படுத்தி அவர்களை ஆசீர்வதித்திட வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் உம்மால் முடியாத காரியம் ஒன்றும் இல்லை என்று விசுவசிக்கின்றோம். உம்மால் எல்லாம் கூடும் தகப்பனே.
உம்மை நம்பிதானே இருக்கிறார்கள். அவர்கள் அனைவரும் என் ஆண்டவருடைய சித்தத்தின்படி வாழவும் கவனமாக இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கின்றேன். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதும் அறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான நாளிலும் நேரத்திலும் நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசும் உமது மகனுடைய அருள் ஆசிரையும் அனுதினமும் எங்களுடைய சிலுவையை சுமந்து செல்லக்கூடிய பாக்கியத்தையும் பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.